நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி, தோழமை கட்சி எல்லாம் வந்திருக்கிறாங்க. நீங்க எல்லாம் மறந்துடாம மாம்பழம் சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவீங்க. நம்பலாம் தானே? நம்பலாம். இப்ப வந்திருக்கிறது யாரு வேட்பாளர்னா, நமக்காகவே 45 வருஷம் போராடி கொண்டிருக்கிற நம்ம மருத்துவர் ஐயாவினுடைய மருமகள், மத்திய அமைச்சராக இருந்தது 108 ஆம்புலன்ஸ் திட்டம், அதே மாதிரி தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், எல்லா ஆஸ்பத்திரிக்கும் பெரிய திட்டங்களை கொண்டு வந்தது. நம்ம தொகுதியில் எம்பியா இருந்து ஏரியெல்லாம் தண்ணி நிரப்புன்னு போராடி கொண்டிருக்கிற சென்னை அன்புமணியுடைய மனைவி, அப்புறம் மோடி அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், கூட்டணி கட்சி ஆதரவு பெற்ற வேட்பாளர். இப்ப எல்லா ஊர்லயும் சொல்றது, படித்த பெண், விவரமான பெண், ஐநா சபை வரைக்கும் போன பெண், பெண்களெல்லாம் எங்க மாதிரி பெண் எம்பியா போகணும்னு எல்லாரும் பேசுறாங்க. இளைஞர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, அக்கா உங்களுக்கு தான் ஓட்டு, தைரியமா போகன்னு எல்லாம் குதிக்கிறாங்க. பெண்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அதனால இந்த முறை எல்லாம் மாம்பழம் சின்னம் ஜெயிக்கிறது உறுதி. ஒரு பெண் எம்பி டெல்லியில போய் வாதாடுறது உறுதி. அப்ப நீங்க எல்லாம் என்ன பண்ணணும், மாம்பழம் சின்னத்தை தானே போடணும். போன முறை எம்எல்ஏ எலெக்ஷன்ல கூட மாம்பழம் சின்னத்துக்கு எனக்கு போட்டியும் ஜெயிக்க வச்சுங்க, உங்களுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். சென்னை அன்புமணிக்கு போட்டியும் அவரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, உங்களுக்காக பாடுபட்டுக்கிட்டு. இப்போ இதுக்கு மேல நம்ம ஊர்ல ஏரி தண்ணியே நிரம்பல, காவிரி தண்ணி வரணும், பக்கத்தில் இருக்கிற வாய்க்கால் தண்ணி வரணும், ஏரி எல்லாம் நிரம்பணும். நிரம்பினாதான் இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்கு சோறு போடுறது கறவை மாடு தான். குழந்தைங்க படிக்கிறதுக்கும் காரணம் கறவை மாடு தான். கறவை மாட்டுக்கு தண்ணி இல்லை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு கஷ்டம். இந்த தண்ணி எல்லாம் போகணும்னு சொன்னா நீங்க ஓட்டு போட வேண்டியது, ஆதரிக்க வேண்டியது உங்க வீட்டு பெண்ணா நினைச்சுக்கணும். நம்ம சகோதரியா நினைச்சு நம்முடைய sowmiya anbumani அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்க சகோதரி வெற்றி வேட்பாளர், நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி அவர்களிடம் வாதாடக்கூடிய பெற்று தரக்கூடிய முனைவர் sowmiya anbumani அவர்கள் வாக்கு கேட்டு பேசுகிறார்கள்.
மேக்கடாம்பட்டி கூட்ரோடு பகுதியில் வந்திருக்கும் அனைத்து சகோதரர் பூமாண்டல்லி, சென்றம்பட்டி, மோதூர், மேக்கனாம்பட்டி, கல்லூர், ஒட்டர்பாளையம் அதுவும் இருக்கா, மோதூர், போலம்பட்டி, எல்லா பகுதியிலும் வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் டிடி தினகரன் அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், நம்மளுடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் OPS அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க நான் எல்லாரும் ஓகே, அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே போட்டியிடுகிறேன். இன்னும் கூட்டணி கட்சியில நிறைய சகோதரர்கள் துணையா இருக்கிறாங்க எல்லாரும். ஆமா, பெஸ்ட் ராமசாமி அண்ணன் இருக்கிறாங்க, தேவநாத அண்ணன் இருக்கிறாங்க, ஜான் பாண்டியன் அண்ணன் இருக்கிறாங்க, பாரிவேந்தர் அண்ணன், எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் நம்மளால நேத்தெல்லாம் எல்லாரையும் பார்த்தோம். அவ்வளோ நல்ல திட்டங்கள் வைத்திருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப நம்மளுடைய தியாகச்செம்மல் அவர்களும் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினரும் அவ்வளோ நிறைய திட்டங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவதற்கு வாய்ப்பு வேணும். இப்ப ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டம் செய்துதான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்தது. இப்ப கூட அந்த அதே போல மருத்துவர் அன்புமணி அவர்கள் காவிரி உபரி நீர் திட்டத்தை கொண்டு வரதுக்காக எவ்வளவு போராட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த சில திட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை. இப்ப கூட இங்க பக்கத்துல டேம்ல இருந்து தண்ணி தும்பலாளி டேம்ல இருந்து தண்ணி வரணும், அந்த வாய்க்கால்ல நிரம்பணும். புளிக்கரை ஏரி இருக்குது, மேக்கனாம்பட்டி ஏரி எல்லாம் தண்ணி நிரம்பினா இந்த ஊர் பகுதி விவசாயமும் செழிக்கும், குடிக்க தண்ணி கிடைக்கும், தண்ணி கிடைக்கும். எத்தனையோ இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி இங்க நம்மளுடைய வாழ்வாதாரமே டைரி ஃபார்மிங் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது அந்த மாடுகளுக்கு நல்ல தண்ணி வேணும். வர வழியெல்லாம் நான் பார்ப்பேன், சில இடத்துலலாம் நிறைய ஊர்ல வந்து மாடுகளுக்கு வெக்க போரே இல்லாம வெளியில இருந்து கட்டுக்கட்டா வாங்கிட்டு வருவாங்க. நீங்க அந்த வெக்கப்போர் கட்டி சுத்துறதுக்கே அதுக்கு அவ்வளவு காசு, 50 ரூபாவோ என்னமோ அது கட்டுறதுக்கு சுத்தி வச்சு அதை எடுத்துட்டு வண்டியில எடுத்துட்டு வரணும். அந்த அளவுக்கு தண்ணி இருந்தா தானே நம்ம கதிர் வரும், கதிர் இருந்தா தானே மாட்டுக்கு போறதுக்கு. எதுவுமே கிடையாது, மாட்டுக்கே சாப்பாடு போறதுக்கு முடியல. அந்த அளவுக்கு தண்ணியும் இல்லை, அவங்களுக்கு தீவனமும் பண்ண முடியல. அப்படின்னு போது எப்படி வாழ்வாதாரம் இருக்கும்? அந்த வாழ்வாதாரத்துக்கு வேண்டிய நல்ல திட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சியில நிறைய திட்டங்கள் வைத்திருக்கிறோம். அதற்கான போராட்டம் வந்துருச்சுப்பா. ஜீவாதார வாழ்வாதாரக்கான திட்டங்கள், தண்ணீருக்கான திட்டங்கள், அதே போல வேலை வாய்ப்பு. நம் பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, வேலை கிடைக்க மாட்டேங்குது. எந்த பக்கத்துக்கு போய் வேலை செய்யறது? கோயம்புத்தூர், பெங்களூரு, இந்த மாதிரி ஒசூர்ல போய் வேலை செய்யறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு தொழிற்சாலை வேணும். தொழிற்சாலை அமைய வேண்டும் என்றால் இங்க பக்கத்துல சிப்காட் வர இருக்கிறது. அதற்கு கூட நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களாம் போராடி தான் சிப்காட் வந்தது. சும்மா ஒன்னும் யாரும் சிப்காட் தூக்கி கொடுத்தல. தண்ணியும் கேட்டு பார்த்தாச்சு, அதுவும் யாரும் செய்யல. சிப்காட்டுக்கும் இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணியும் சட்டமன்றத்துல பேசிதான் சிப்காட் வந்தது. சிப்காட்குள்ள தொழிற்சாலைகள் அமையணும், அப்பதான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். படித்த இளம்பெண்களும் இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். தண்ணீர் பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை தருமபுரியில எங்க பார்த்தாலும் இதை தவிர வேற எதுவுமே யாருமே கேட்கறதே கிடையாது. இது ரெண்டும் எங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரெண்டும் எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்றாங்க. இதற்கெல்லாம் நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறோம். 108 ஆம்புலன்ஸ் போன்ற அருமையான கிராமப்புற மக்களுக்கான திட்டம் உங்க எல்லாருக்கும் தெரியும். பெண்களுக்கான அந்த 108 ஆம்புலன்ஸ்ல எத்தனையோ குழந்தைங்க பிறக்கிறாங்க, எத்தனையோ தாய்மார்கள் உயிர் பிழைக்கிறாங்க, எவ்வளவு பேர் அடிபட்ட அடிபட்டு உடனடியா ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. இந்த மாதிரி நல்ல திட்டங்கள். தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, அந்த திட்டம் பாத்தீங்கன்னா அரசு மருத்துவக் கல்லூரியா தரம் உயர்த்திய பின்பு எல்லா கிராமத்துல இருக்கக்கூடிய விவசாய குடும்பங்கள்ல இருந்து வந்தா கூட பெரிய பெரிய டாக்டருங்க அவங்களுக்கு வைத்தியம் பாக்குறாங்க. இதையெல்லாம் கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தான். மருத்துவர் அன்புமணி அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது இதை கொண்டு வருகிறார்கள். அப்போ இதெல்லாம் கிராமப்புற சுகாதார திட்டம், கிராமத்து மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட நலத்திட்டங்கள். இப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை கையில இருக்குது. ஆனா யாரும் அதை கொடுக்க மனசு வரல. எவ்வளவு போராட்டம் பண்றது, எத்தனை முறை போய் கேட்கறது, எவ்வளவு முதலமைச்சர்களை போய் பார்த்தாச்சு. ஆனா அவங்க வந்து செய்யறதுக்கு மறுக்கும் போது வேற வழியே இல்லை, டெல்லியில போய் தான் கேட்கணும். டெல்லியில போய் கேட்கணும்னா நான் பாராளுமன்றத்துல போய் பேச வேண்டும். தாயுள்ளம் கொண்ட பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர் கண்டிப்பா அதை செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு நான் கேட்கறதுல ஒரு வாய்ப்பு தான். நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்கு போட்டு என்னை வெற்றி பெற செய்யுங்க. உங்க கோரிக்கை தண்ணி வேணும், பசங்களுக்கு வேலை வேணும், இது எல்லா கோரிக்கையும் நான் போய் டெல்லியில உங்களுக்காக பேசுவேன். எனக்கு அந்த வாய்ப்பை நீங்க கொடுங்க. நம்பிக்கையும் இருக்கு, கண்டிப்பாக இதெல்லாம் கொண்டு வர முடியும். நம்மளுடைய மாவட்டத்துக்கு, நல்ல பின்தங்கிய மாவட்டத்துக்குன்னு சொல்லி சொல்லி நம்மளை பின்தங்கிய வச்சுட்டாங்க. அவர்கள் அதை முதன்மை மாவட்டமாக்கணும். நம்ம பசங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அதான் மெயின். நம்ம வீட்டுக்கு தண்ணி, நல்ல தண்ணி வரணும், நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அந்த எதிர்காலம் நல்லா இருக்கணும். இதற்காக நீங்க மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 19, அடுத்த வெள்ளிக்கிழமை தேர்தல் நாள். அந்த தேர்தல் நாள் அன்றைக்கு உங்க பூத்துக்கு நீங்க போவீங்க. அங்க காலையிலே வாக்கு போட 2 மிஷின் இருக்கும். அந்த முதல் மிஷின்ல எண் போட்டிருக்கும் 1 2 3 4 5 6ன்னு. அதுல சௌமியா அன்புமணின்னு என் பேர் இருக்கும், என்னுடைய போட்டோ, பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்து பக்கத்துல இந்த மாதிரி பட்டன் இருக்கும், ஒண்ணு லைட் எரியும். இந்த பட்டனை நல்லா அமுத்துனீங்கன்னா இந்த சத்தம் கேட்கும். இதுதான் நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம். மாம்பழ சின்னத்துக்கு நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும், இதோ இங்க முன்னாடி நிக்கிறாங்க பாரு நம்ம குழந்தைங்க, அவங்களுடைய வளர்ச்சிக்கான வாக்கு. வேற யாரும் இந்த குழந்தைங்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுக்க போறதே கிடையாது. மாம்பழ சின்னம் மட்டும்தான் கிராமப்புற மக்கள், நம்ம பசங்க, இளைஞர்கள், அவங்க வருங்காலம், இதை பத்தி எல்லாம் யோசிச்சு வேலை செய்யக்கூடியவங்க. நீங்க மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. மாம்பழம் இந்த பக்கம் இருக்கவங்களுக்கு தெரியுதாமா? இது தெரியுதா? இதான் வாக்கு பெட்டி. 2 இருக்கும். முதல் வாக்கு பெட்டியில 1 2 3 4 5 6ன்னு இருக்கும். ஆறாவது இடத்துல இந்த மாம்பழ சின்னம் இருக்கும். என்னுடைய பேரு சௌமியா அன்புமணின்னு இருக்கும். இது நீங்க அமுத்துனா சத்தம் வரும். சத்தம் வர வரைக்கும் போட்டாதான் நீங்க வாக்கு போட்டதாக அர்த்தம். நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும் நம்ம குழந்தைங்களுக்கான வாக்கு, நம்ம குழந்தைங்களுக்கான நல்ல திட்டங்களை கொடுக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் மாம்பழ சின்னத்திற்கான வாக்கு அனைத்தும் நம்ம குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்க. கண்டிப்பா உங்களுக்காக நான் டெல்லி இல்ல சென்னை எங்க வேணாலும் போய் போராட தயங்க மாட்டேன். கடுமையாக உழைப்பேன். நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதை தவிர எனக்கும் வேற வேற எந்த எண்ணமும் கிடையாது. இந்த குறிக்கோளை செயல்படுத்தணும். தண்ணியும் வேலையும் பசங்களுக்கு கொடுக்கணும். அதான் என்னுடைய குறிக்கோள். எனக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா. இப்போ பெண்கள் அதிகமா வந்திருக்கிறீங்க. ஒரு பெண் எம்பி தருமபுரியிலிருந்து டெல்லிக்கு போறது உறுதி ஆயிடுச்சு. லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறது உறுதி, மாற்றமே இல்லை. எல்லாம் 2 வாரமா அதை தான் சொல்றாங்க. இப்போ பெண்கள் உங்ககிட்ட, நீங்க பெண்கள் நம்ம வீட்டு நிலத்துல காய்கறி, இங்க பாருங்க, இது நம்ம அவங்க பொண்ணு. நீங்க காய்கறி வாங்க போறீங்க, கத்திரிக்காய் உங்க நிலத்திலேயே கூட பயிரிடுறீங்க. சில நேரத்துல கடைக்கு போறீங்க கத்திரிக்காய் வாங்குறதுக்கு. கத்திரிக்காய் வாங்க போனா என்ன பண்றீங்க? கடையில கத்திரிக்காய் எடுத்து இது நல்ல காயா, சொத்த காயா, முத்தி போன காயா, பிஞ்சு காயா வாங்குறீங்க. அப்ப அப்படி கத்திரிக்காயே வாங்குற பெண்கள், நல்ல பெண் டெல்லிக்கு போய் நம்ம மாவட்டத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு வாதாடணும்னு ஓட்டு போடணுமா வேண்டாமா? உங்க சகோதரி, உங்க வீட்டு பெண், நம்ம வீட்டு பெண், மருத்துவரையாவினுடைய மருமகள், சென்னை அன்புமணி அவர்களின் மனைவி. அதனால எல்லா ஓட்டும் நீங்க மாம்பழத்துக்கு போடுவீங்க, நம்பிக்கை இருக்கு. உங்க சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுல பக்கத்து ஊர்ல எல்லாத்துட்டையும் சொல்லி பெண்கள் ஓட்டு எல்லாம் மாம்பழத்துக்கு தான், எல்லாம் இந்த முறை போடுறாங்க. நீங்களும் போடுவீங்க தானே? இளைஞர்கள்லாம் சொல்லவே வேண்டியது வெறித்தனமா இருக்கிறாங்க, பெரியவங்களும் சரியா இருக்கிறாங்க, எல்லாம் ஓட்டு போடுவாங்க. அதனால இந்த பகுதியில எல்லாம் மாம்பழத்துக்கு தான் போடுவீங்க தானே? கட்டாயம் போட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றிமா. உங்க வீட்டு பெண் நம்ம வீட்டு பெண், மறந்துடாதீங்க, சரிங்களா? நன்றிமா, நன்றி நன்றி. நம்ம சின்னம் உங்கள் சின்னம், சத்தமா சொல்ல மாட்டேங்கிறீங்களே. உங்கள் சின்னம் வெற்றி சின்னம், நமது சின்னம், மறந்துடாதீங்க. அம்மா நீங்களும் தான் பின்னாடி அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். பெரியம்மா பாட்டி மறந்துடாதீங்க. பாருங்க எவ்வளவு சிரிச்ச முகத்தோட பாருங்க. ஒரு பெண் விவரமா பேசுறாங்க, சிரிச்ச முகத்தோட அவ்வளவு சேவை செய்யணும் ஆர்வத்தோட இருக்கிறாங்க. பாத்துக்கோங்க, மறந்துடாதீங்க. ஆமா, எல்லாம் வணக்கம் சொல்லுங்க, கையாட்டுங்க, சொல்றாங்கல்ல. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நீங்கெல்லாம் ஓட்டு போடுவீங்க, மற்றவங்களுக்கு சொல்லுங்க. நன்றிமா, நன்றி நன்றி. தம்பிகளா தம்பிகள்லாம் உறுதியா இருக்கிறாங்க, வேகமா இருக்கிறாங்க. வெட்டி வான்னு சொன்னா கட்டி வந்து காலடியில் வைக்கிறவங்க தான் தம்பி. கட்சி தலைவர், மத்திய அமைச்சரா இருந்தவர், நம்ம தொகுதி எம்பியா இருந்த நிறைய சாதனைகளை படைத்திட்ட நம்ம சென்னை அன்புமணி அவர்களின் மனைவி, மோடி பிரதமர் அவருடைய ஆதரவு பெற்ற, கூட்டணி கட்சியில் ஆதரவு பெற்ற வேட்பாளர். 2 வாரமா ஊர் ஊரா சுத்தி வர்றோம். போற இடத்துல இதே மாதிரி மிகப்பெரிய வரவேற்பு. இதுல லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறது உறுதி இந்த தேர்தலில். பெண்கள் இளைஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தருமபுரியிலிருந்து இது வரைக்கும் ஒரு பெண் எம்பி போனதில்லை. அதுலயும் குறிப்பா அதிகமா படிச்ச பெண், நாடாளுமன்றத்துல வாதாடக்கூடிய திறமையுள்ள பெண், பசுமை தாயக அமைப்பு தலைவராக இருந்து ஐநா சபை வரைக்கும் உலக நாடுகள் எல்லாம் போய் வந்த தலைவி நம்முடைய சௌமியா அன்புமணிக்கு நாங்க ஓட்டு போடுறோம்னு சொல்றாங்க. அதனால இங்க வந்திருக்கிற நீங்க எல்லாம் ஓட்டு போடுவீங்க நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு மோடி அவர்கள் மூன்றாவது முறையா பிரதமர் ஆகணும், இங்க வெற்றி பெறணும். அதுக்கு உங்களை ரொம்ப அன்பா பணிவா கேட்டுக்கிறோம். நீங்க எல்லாம் மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க. மற்றவங்களுக்கும் சொந்தக்காரங்க மற்றவங்களுக்கு சொல்லுங்க. ஒரு சிலர் வேற கட்சிக்கு ஓட்டு போடுறதா இருந்தா கூட இந்த ஒரு முறை ஒரு பெண், திறமையான பெண் வெற்றி பெறவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லணும். நீங்க சொல்லுவீங்க தானே? சொல்லுவீங்களா? நீங்க சொல்லுவீங்கன்னு நாங்க நம்புறோம். அதனால இவங்களை உங்க வீட்டு பெண்ணா, உங்க சகோதரியா, நம்ம சகோதரியா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களிடத்தில் பாசத்தோடு பேசுகிறார், ஓட்டு கேட்டு பேசுகிறார் வெற்றி வேட்பாளர் முனைவர் sowmiya anbumani அவர்கள்.
கீரியூர் பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் போட்டியிடுகின்றேன். இந்த பகுதியில நான் ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கிறேன். இருந்தாலும் இப்போ வந்து தேர்தல் பயணத்தின் பொழுது எங்க போனாலும் தண்ணி பிரச்சனை தான். மகளிர் என்கிட்ட சொல்றது, நல்ல தண்ணி கிடைக்கல, நல்ல தண்ணி கிடைக்கல. அதானம்மா உங்களுக்கும் அதே பிரச்சனை தான். என்ன தண்ணி, வேற தண்ணி தான் நல்லா கிடைக்குது நமக்கு. தேவையே எல்லா தண்ணி நிறைய கிடைக்குது, தேவையான தண்ணி கிடைக்கிறது இல்ல. அதான் நம்மளுடைய பிரச்சனையே இப்ப. அதுக்கு தண்ணி, இந்த தண்ணி தானே வேணும், ஆடு மாடுகளுக்கு வேணும், நமக்கு வேணும், குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், விவசாயத்துக்கு வேணும், எதுக்குமே நல்ல தண்ணி கிடைக்கல. இதுக்கு எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. இந்த திட்டங்களை எல்லாம் யாரும் கொண்டு வருவதற்கு யாருக்கா மனசு இருக்கான்னா அதான் இல்லை. இத்தனை வருஷமா ஆட்சி செய்தும் நல்ல திட்டங்களை ஏன் நம்ம மாவட்டத்துக்கு கொடுக்க மறுக்கிறாங்க? ஏன் யாருமே யோசிக்கவே இல்லை? இதை வந்து மருத்துவர் ஐயா எத்தனையோ வருஷமா போராட்டம் பண்ணி தான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், அது வழியா கொஞ்சம் பேருக்கு ஏதோ பயன் வந்தது, ஒரு தண்ணி கொஞ்சம் வந்தது, ஒரு கொஞ்சம் கிராமங்கள் பயன்பெற்றிருக்கோம். அந்த திட்டமும் ஒரு பகுதி நிறைவேற்றி இன்னும் ஒரு பகுதி நிறைவேறல. அந்த திட்டத்தை கொண்டு வந்தாதான் நம்ம எல்லாருக்கும் தண்ணி கிடைக்கும். அதுக்கே கூட ரெண்டு தண்ணி கலந்துதான் விட்டாங்களாம். அப்புறம் ஐயா தான் வந்து அதை அப்படிதானேங்க போய் கலெக்டர் ஆபீஸ்லாம் போய் ரெண்டு தண்ணி கலந்து விடாதீங்க, கலந்து விட்டீங்கன்னா இன்னும் பிரச்சனை தான், நல்ல தண்ணியாவே கொடுங்கன்னு சொல்லி சொல்லி அந்த அந்த அதுலயும் கலப்படம் இப்படிதான் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்ம மருத்துவர் அன்புமணி அவர்கள் தெரியும் உங்களுக்கு, உங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அப்ப எத்தனையோ நல்ல நல்ல திட்டங்கள், தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம், அந்த திட்டம் மட்டும் வந்துருச்சுன்னா இங்க எல்லாமே பச்சையா இருக்கும். நான் வர வழியில பாக்குற ஒரு மரம் இருக்குது, அப்படியே விழுது விழுது அவ்வளவு அழகா இருக்கு. சில இடத்துல ஒரு மரம் கூட கிடையாது, அப்படியே பனை மரம் கூட காஞ்சி போகுது. பனை மரம் எல்லாம் காஞ்சி போனா ரொம்ப கஷ்டம், ஏன்னா தண்ணியே இல்ல அப்படின்னாதான் அது காயும், அது எப்படியாவது பொழைக்கும். அதுவே காஞ்சி போய் கிடக்குதுன்னா சுத்தமா தண்ணி இல்ல, அப்ப ஜீரோ வாட்டர் மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாதுன்னா நம்ம வந்து ரொம்ப விழிப்பா இருக்கணும், போராட்டம் பண்ணணும், நிறைய கேட்கணும். இப்ப நம்ம வந்து ஒரு வலுவான கூட்டணியில இருக்கோம். நம்மளோட நிறைய சகோதரர்கள்லாம் கூட இருக்கிறாங்க. நம்ம டெல்லியில போய் பேசலாம். டெல்லியில பிரதமர் ஐயா கிட்ட போய் கேட்கலாம், எங்க ஊருக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். தண்ணி தானே, நம்ம வேற என்ன கேட்க போறோம்? வேற எதுவும் கேட்க போறதில்லப்பா. பவுனு கொடு, கோல்டு கொடு, அதெல்லாம் கேட்க போறது. தண்ணி கேட்க போறோம், குடிக்கிறதுக்கு தண்ணி. அந்த தண்ணிய கண்டிப்பா தாய் உள்ளத்தோட பரிசீலித்து கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. அதை நான் கண்டிப்பா கேட்பேன். எனக்கு நீங்க கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். கண்டிப்பாமா கேட்பேன். அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். இல்லைன்னா நம்ம என்ன, இப்போ உங்களுக்காக பேசுறதுக்கு மருத்துவர் ஐயா இருக்காங்க, அன்புமணி அவர்கள் இருக்காங்க, ஏதோ நம்ம சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், கூட்டணி கட்சியில இருக்கிறாங்க. நானும் போய் கேட்பேன். ஏன்னா எனக்கு நம்ம கஷ்டம் தெரியும். பெண்களுக்கு பெண்களுடைய கஷ்டம் தெரியுமா இல்லையா? நான் உங்க வீட்டு பெண்ணா போய் கேட்பேன். நம்ம பசங்களோட வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம். எவ்வளவு சின்ன குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் படிச்சிருக்காங்களா? வேலை ஆமா, பெண்களும் இல்ல பெண்களும் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அதெல்லாம் அது யாரு கொடுப்பா? நம்மளே கையெழுத்து போட்டு வர வரைக்கும் அது கொடுப்போம். அதை கூட ஆமா, சாராய கடை இருக்குது, அதையும் மூடுங்கன்னு என்ன கேக்குறாங்க. அதுவும் நம்ம கையெழுத்து தான் மூட முடியாது, வேற யாரும் மூட மாட்டாங்க. ஏன்னா அதை வச்சுதான் அவங்க பிழைக்கிறாங்க. அதனால சாராய கடையா இருக்கட்டும், 10.5 இருக்கட்டும், கையெழுத்து போட்டு நம்மளே போட்டு எடுத்துக்கணும். அதுக்கு தொடர்ந்து உங்களுக்கு நீங்க எல்லாம் மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவு கொடுத்தாதான் இந்த விஷயம் எல்லாம் நடக்கும். இப்ப வந்து பசங்களுக்கு வேலை வாய்ப்பு சிப்காட் வருது. அந்த சிப்காட்டை கூட சட்டமன்ற உறுப்பினர், நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவ்வளவு சத்தம் போட்டு சண்டையை போட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. சிப்காட் வருது. அந்த சிப்காட்ல தொழிற்சாலைகள் வரும். தொழிற்சாலைகள் வந்தா நம்ம குடும்பத்துல ஒருத்தருக்காவது தருமபுரியில நல்ல வேலை கிடைக்கும். பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், யாருக்குமே தான் கிடைக்கலையே. அதனால இந்த ரெண்டு திட்டம் தான் நான் முதல்ல பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு தண்ணி, இன்னொன்னு வேலையில்லா பிரச்சனை. ரெண்டுத்துக்கு தான் முதல்ல என்னுடைய உழைப்பு இருக்கும். கடுமையா உழைக்க தயாரா இருக்கிறேன். நீங்க ஓட்டு போட தயாரா மாம்பழத்துக்கு? சரிம்மா, அப்ப மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் நான் செய்வேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், நல்ல நல்ல திட்டங்கள் தருமபுரிக்கும் கிராமப்புறத்துக்கும் வந்திருக்கிறது என்றால் அது மாம்பழ சின்னத்தால தான். 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னம் அரசு தருமபுரி, அதான் என்னோட பிரச்சார வீரங்க முன்னாடி நிக்கிறாரு. அதனால மருத்துவக் கல்லூரி, அதாவது மருத்துவமனையா இருந்தா நல்ல டாக்டர் தான் பார்ப்பாங்க. மருத்துவமனையில கூட நல்ல அரசு டாக்டர்கள் பார்ப்பாங்க. ஆனா மருத்துவ கல்லூரியா அது தரம் உயர்த்தின பின்பு அதுல வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, ஸ்பெஷல் டாக்டருங்க, தலைக்கு தனியா, கண்ணுக்கு தனியா, அந்த மாதிரி மருத்துவ கல்லூரி ஆன அப்புறம் பெரிய ஸ்பெஷல் டாக்டருங்க, சென்னையில பார்க்கக்கூடிய தனித்தனி பிரிவுக்கு ஸ்பெஷல் டாக்டருங்க பார்ப்பாங்க. இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? மாம்பழ சின்னம் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். வேற யாருமே கிராமப்புறத்துக்கு யோசிச்சு 108 ஆம்புலன்ஸ் எல்லாம் கொடுக்கல. 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ் ஆகுது ஒன்னாவது. உடம்பு சரியில்லைன்னா நம்ம தான் போனோம். உடம்பு சரியில்லைன்னா எப்ப 2 பஸ் வரும், இல்ல யாராவது பைக் எடுத்துட்டு வருவாங்களா, 2 வீலரு, டிராக்டரு, இல்ல கட்டில எல்லாம் கூட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த மாதிரி விஷயங்களை கிராமப்புறத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும் சின்ன மாம்பழம் தான். அதனால அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இத்தனை நேரம் போட்டு முடிச்சிட்டு இருப்பீங்களா?
அடுத்த வெள்ளிக்கிழமை தேர்தல் நாள். இத்தனை நேரம் நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு கையில அந்த மையோட வரணும். My போட்டுட்டு போட்டோ போடுங்க. உங்களோட Facebook இன்ஸ்டால எல்லாம் பசங்க இருக்காங்க, போடுங்க. இன்ஸ்டால போடு, போய் போடுறியாப்ப நீ? உனக்கு உன்கிட்ட அவர் இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறானா, நீ உனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டர் ஐடியே இருக்காது. உங்க அம்மா தான் உங்க அப்பா தான் சேர்த்து போடு. இதான் வாக்குப்பெட்டி, பூத்துல இருக்கும். அதுல வரிசை எண் 6, 1 2 3 4 5க்கு அப்புறம் 6வது அந்த வரிசை எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். ரெண்டுத்தையும் மறக்காதீங்க, மாத்தி. இது கீழே நிறைய பெண்கள் படம்லாம் இருக்கும். ஆமா, அது முதல் பெட்டிலேயே இருக்கும் 6வது வரிசையில. இந்த மாம்பழ சின்னம் நல்லா தெரியுது, நல்லா பளிச்சுன்னு தெரியுது. ஆமா ஆமா ஆமா. ஆனாலும் இதுக்கு போடுங்க, எல்லாம் மலரும், எல்லாம் ஓகேவா? மாம்பழத்துல அந்த எதிர்க்க இருக்க அந்த பட்டனை நல்லா அமுத்துங்க. சத்தம் வர வரைக்கும் நீங்க பண்ணிடணும். இல்லைன்னா வாக்கு விடலைன்னு அர்த்தம். உங்க ஓட்டு நீங்க போடணும்னா அந்த சத்தம் கீன் வரணும், லைட் எல்லாம் அடிக்கும். அது பாருங்க, லைட் அடிக்க தெரியலனாலும் சத்தம் கேட்கும் இல்லையா, அது தெரியும். இதுதான் நீங்க மாம்பழத்துக்கு போடுற வாக்கு. மாம்பழத்துக்கு போடுற வாக்கு இந்த மாதிரி குழந்தைங்களோட வருங்காலத்துக்கு போடுகின்ற வாக்கு. குழந்தைங்களுக்கு நல்ல தண்ணி, அவங்க நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நல்ல வேலை, அதையும் உறுதி செய்யும் சின்னம் மாம்பழம் என்று கூறிக்கொண்டு மாம்பழத்துக்கு ஆமா எல்லாத்துக்குமே வேலை, கல்வி, வேலை வாய்ப்பு, நல்ல மருத்துவம், விவசாயத்துக்கு இடுபொருள், இத்தனையோ நம்ம சொல்றோம். இது என்ன இங்க பட்ஜெட்ல எல்லாமே போட்டுட்டு இருக்கிறோம் எல்லாமே. அதனால தண்ணி தானே மெயினா, தண்ணி வரணும் மெயினா. அதானே வந்தா தான் தொழிற்சாலை வரும். தண்ணி இல்லைன்னா தொழிற்சாலை கூட வைக்க மாட்டாங்க, யோசிப்பாங்க எப்படி தண்ணி இல்லாம ஒரு தொழிற்சாலை நடத்துவாங்க. அதனால தண்ணி தான் முதல், அதற்கான வேலை தான் முதல்ல என்னோடது. சரியா? நன்றி. மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்கம்மா. மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் வெற்றி சின்னம், நமது சின்னம், பெண்களின் சின்னம்
மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம்.
பாருங்கம்மா, எவ்வளவு விவரமா தெளிவா.
अपने पूर्ण रूप में सामने आ रही है।
बिल्कुल, तो इन तस्वीरों के जरिए आप।